வணக்கம் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பற்றி பேச போகிறோன்னா, விவேகானந்தர் வந்து ஒரு 10 பொன்மொழி கூறியிருக்காரு, அதை பற்றி பார்க்கலாம். 10 10 தான் நிறையா சொல்லியிருக்கிறாரு. நமக்கு தெரிஞ்ச ஒரு 10 10 மட்டும் விலாவரியாக பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காரு, அந்த கருத்து நமக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நம்ம பாட்காஸ்ட் நீங்கள் வளரணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யலாம். நமக்கு account number and IFSC code அங்கே இருக்குது, பார்த்துக்கோங்க. சரி, நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகளே, எனவே எதையும் சாதிக்கும் வல்லமை நமக்கு உண்டு. விவேகானந்தர் சொன்னது கரெக்டு தானே? என்ன, எல்லாருமே கடவுளின் பிள்ளைகள் தானே? சில குதர்க்கமான கேள்வி என்னன்னா, நம்ம எல்லாருமே நம்மளை பற்றி தாய் தானே, அப்புறம் எப்படி கடவுள் அப்படின்னு சொல்றீங்க? அப்போ கடவுள் அப்படிங்கிறது நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளை மீறிய ஒரு சக்தி. அம்மா அப்பாவையும் மீறி சில பிரச்சனைகளோ வரதானே செய்யுது. அப்போ நம்மளையும் மீறி நம்ம தலையெழுத்து இருக்குது பார்த்தீங்களா, நம்மளையும் மீறி ஏதோ ஒரு சக்தி தான் நம்மளை ஆட்படுத்துது, அதுதான் கடவுள். அப்போ நம்ம எல்லாருமே யார்? கடவுளின் பிள்ளைகள். அப்படி இருக்கையில் கடவுளின் பிள்ளைகளாகிய நமக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை, தைரியம், வல்லமை நமக்கு இருக்குது. இதைத்தான் விவேகானந்தர் சொல்லியிருக்கார். நம்ம எந்த வித செயலை செஞ்சாலுமே அதில் தோல்விகள் வரலாம், சில நேரம் சக்ஸஸ் ஆகலாம். அது ஆண்டவன் கையிலையும் இருக்குது, இன்னொன்று நம்ம கையிலையும் இருக்குது. அப்போ நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கடுமையாக உழைக்கணும், முயற்சி செய்யணும், நம்பிக்கை வேணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம சக்ஸஸ் அடைஞ்சிடலாம். ஓகேவா? ரைட். ரெண்டாவது, பிறரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்த்தால் வாழ்வில் முன்னேற முடியாது. அந்த ரெண்டாவது லைன் கவனிச்சிங்களா? பழிக்கு செவி சாய்த்தால் வாழ்வில் முன்னேற முடியாதுங்கிறது பொதுவான கருத்து. அது என்ன பிறரது பாராட்டுக்கும் செவி சாய்த்தால் வாழ்வில் முன்னேற முடியாது? ரைட் தான். அதாவது பிறர் வந்து பாராட்டுங்கிறது இங்கே என்ன சொல்லுது அப்படின்னா புகழ். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த புகழுக்கு வந்து மயங்கிடுவாங்க. லைட்டாக ஏதாவது சின்ன ஒரு அச்சீவ் பண்ணால் கூட போதும், அவங்க வந்து நம்மளை வந்து பாராட்டுன்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி நம்ம என்ன ஒரு சாதனை செய்தாலுமோ ஒரு அச்சீவ் பண்ணாலுமே பார்த்திங்கன்னா அடுத்தவங்க நம்மளை பாராட்டணும், அடுத்தவங்கள நம்ம இதை செஞ்சால் பாராட்டுவாங்க அப்படின்னு நம்மளை அடுத்தவங்க வந்து புகழணும் புகழணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு மனப்பான்மையை உண்டாக்கிறோம். அப்படி பிறரது புகழுக்கு நம்ம பிறர் வந்து நம்மளை பாராட்டும் போது அந்த புகழுக்கு நம்ம மயங்கிட்டோம்னா வாழ்வில் முன்னேற முடியாது. அதே இடத்துல நம்ம அப்படியே நின்றுக்குருவோம். அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும்னா புகழுக்கும் பிறருடைய பழி சொல்லுக்கும் செவி சாய்க்கக்கூடாது.
நம்ம முன்னேறினாலே கண்டிப்பாக ஒரு எதிர்கருத்து வரத்தானே செய்யும், ரைட் தானே? நம்ம செஞ்சிருக்கவே மாட்டோம், இல்லாத பொல்லாத கருத்தெல்லாம் சொல்கிறதுக்கு ஆள் ரெடியாக இருக்கும். பாராட்டுறதுக்கு ஆள் இருக்கோ இல்லையோ, ஆனால் பழிக்கு வந்து எப்போவும் ஆள் இருக்கும். பழிங்கிறது என்ன, பாவம் அப்படிங்கிறது பொருள் அல்ல. பழிங்கிறது வந்து தீய சொற்கள், கடுஞ்சொற்கள், உண்மையற்ற சொற்கள், இதெல்லாம் பழி அப்படிங்கிற சொல்ல வரும். ஓகேவா? அப்போ நம்ம வந்து பிறரது புகழுக்கும், அதாவது பாராட்டுக்கும், நம்மளை வந்து பாராட்டும் அந்த வார்த்தைக்கும் பழி சொற்களுக்கும் செவி சாய்க்கக்கூடாது அப்படிங்கிறத விவேகானந்தர் கூறியிருக்கிறார். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா, நல்ல வழியில் பணம் சம்பாதிப்பதும் அதை சமுதாயத்திற்கு செலவிடுவதும் சிறந்த வழிபாடாகும். நல்ல வழியில் பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிறது என்ன சொல்கிறது? உழைத்து முன்னேற வேண்டும். உழைத்து பெற்ற பணம் அதை சமுதாயத்திற்கு செலவிட வேண்டும். அது என்ன சமுதாயம்? சமுதாயம்னா என்ன? நம்மளை சுற்றி இருக்கும் ஏழைகள், எளியவர்கள், நம்மளை விட கீழே உள்ளவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சால் கண்டிப்பாக இந்த சமுதாயம் முன்னேறும். சில பேர் பார்த்திங்கன்னா சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்து சில நேரம் கிடைக்கும். ப்ராஃபிட்டுங்கிறது என்னென்னா, அதில் வேலை பார்க்குற தன்னார்வலர்கள் கூட பார்த்திங்கன்னா சம்பளம் கிடையாது. சில தன்னார்வலர்கள் பார்த்திங்கன்னா சம்பளம் இல்லாமல் ரத்த தானம் செய்கிறாங்க. உழைத்து வாங்கின பொருட்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழைகளுக்கு கல்வி உபகரணம், எக்யூப்மெண்ட்ஸு, லேபு ஃபெசிலிட்டி இந்த மாதிரி செய்கிறாங்க. நான் காலேஜில் படிக்க கூட சில தன்னார்வ நிறுவனங்கள், ரோட்டரி கிளப், இந்த மாதிரி சில தன்னார்வ தொண்டு அமைப்புகளும் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிறவங்க அமைப்பு என்னென்னா அதிலே பார்த்திங்கன்னா சில மனிதர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி மனிதர்கள், நல்ல மனிதர்கள் பார்த்திங்கன்னா சேவை செய்கிறாங்க. அவங்களும் அவங்க வந்து சம்பளம் எதிர்பார்க்கறது இல்லை. அவங்க சொந்தமாக அவங்க குடும்பத்துக்கும் சம்பாதிச்சதை கொஞ்சம் கொஞ்சம் பொருளை எடுத்து அடுத்தவங்களுக்கு ஏழைகளுக்கு செய்கிறாங்க. இந்த மாதிரி கஜா புயல் தமிழ்நாட்டில் வந்தப்போ புயல் நிவாரணம், இந்த மாதிரி எவ்வளோ ஏழை மக்கள் பார்த்தீங்கன்னா, நீங்களே கூட போய் நம்ம பாட்காஸ்ட்டுக்கு ஏதாவது டொனேஷன் கொடுக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கூட நம்ம பாட்காஸ்ட் வளர்கிறதுக்கு ஒரு உதவி செஞ்ச மாதிரி தான், சரிங்களா? அப்போ இந்த சமுதாயத்துக்கு செலவிடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் போய் கும்பிட்றத விட ஒரு சிறந்த வழிபாடாகும். ஓகேவா? நாலாவது, துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வதே மேலானது. இது கொஞ்சம் 100ல் ஒரு வார்த்தை. சில பேர் பார்த்திங்கன்னா வெட்டியாக இருப்பாங்க. அது என்ன வெட்டி? வெட்டிங்கிறத என்ன சொல்கிறேன்னா, துருப்பிடித்து தேய்வது அப்படிங்கிறதுனா கஷ்டப்பட்டு உழைச்சி அது மூலமாக நம்மளோட உடலால் உழைக்கணும் அப்படின்னா உடல் வந்து நோய்வாய்ப்படுறதோ ஏதோ ஒன்று வந்து நம்ம இழந்துட்டோம் அப்படிங்கன்னா, அதாவது நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம ஒன்று ஒன்றா தேய்ஞ்சு மிஷின் தான் இப்போ ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வாட்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஓடாமல் இருந்து துருப்பிடிச்சி சாகிறத விட, அதாவது நம்ம உழைக்காமல் சும்மா உட்காந்துருந்து சாவதை விட, இப்போ நமக்காகவோ நம்மளுடைய சந்ததியினருக்காகவோ நாலு பேருக்கு நல்லா, நாலு பேருங்கிறது என்ன, சமுதாயத்திற்காகவோ உழைச்சி சாவது மேல். போர் வீரர்கள் பாருங்கள், நம்ம சம்பளம் கிடச்சா போதும், 3 வேளையும் சாப்பிட்டுட்டு நம்ம வாட்டில் பெசாண்டு உட்காந்து ஒரு இருந்த இடத்துல வேலையை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா நாட்டை யார் பாதுகாப்பா? ரைட் தானே? அப்போ அதே மாதிரி ஒவ்வொரு இராணுவ வீரர்களோ கடற்படை வீரர்களோ, இது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வீரர்கள் பார்த்திங்கன்னா தன்னலம் கருதாது அவங்க பாட்டு உழைக்கிறாங்க. ரைட் தானே? துருப்பிடித்து உழைக்காங்க. ரைட் தானே? சரி, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அதுக்கு சம்பளம் கொடுக்காங்க, அது வேறு விஷயம். நம்ம லட்ச ரூபா கொடுத்தா போய் பார்டரில் போய் நிற்போமா? சுட்டு ஒரே அடி அடிச்சுட்டாங்கன்னா அவ்வளோதான், அது வேறு. என்ன உசுருக்கு பயந்தானே நம்ம இங்கே இருக்கோம். அப்படி இருக்கையில அந்த மாதிரி துருப்பிடிச்சி சாவதை விட கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறுவதே சிறந்த பண்பாகும். சரியா? அடுத்து அஞ்சாவது பாயிண்ட், இரக்கமுள்ள இதயம், சிந்தனை ஆற்றல் படைத்த மூளை, வேலை செய்யக்கூடிய கைகள், இவை நமக்கு தேவை. இரக்கமுள்ள இதயம் இது எல்லார்ட்டையும் இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியான கேள்விக்குரிய விஷயம். அதாவது ஹைப்பாத்தட்டிக்கல் கொஸ்டின் அப்படிம்பாங்க, ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய கேள்வி. இரக்கம் வந்து எல்லார்ட்டையும் இருக்குன்னு நானும் சொல்ல மாட்டேன். எனக்கு ஓரளவுக்கு இருக்குது, ரொம்ப எல்லாம் இருக்குன்னு நானும் சொல்ல மாட்டேன். இரக்கம் உள்ளது பார்த்திங்கன்னா நம்ம, அதாவது நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம உறவினர்கள், நம்மளை சுற்றி நமக்கு தெரிஞ்சவங்களும் தவிர அயலானுக்கு செய்கிறீங்க பார்த்திங்கன்னா அந்த உதவியோ ஏதோ ஒன்று, அதாவது ஒரு நாய் அடிபட்டு கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அதை பற்றி நம்ம பார்த்தோன்னே நமக்கு ஒரு ஏதோ ஒரு உணர்வு ஏற்படுது. ஐயோ அந்த நாய் ஏன் இப்படி கஷ்டப்படுது, அடிபட்டு கிடந்துச்சுன்னா என்ன சொல்கிறது, சும்மா சாதாரணமாக ரத்தம் வந்துடுச்சோ, இல்லாட்டி பசிக்கு ஏங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பார்த்தோன்னா நமக்குள்ள ஏதோ ஒரு விதமான உணர்வு ஏற்படுது, அதுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணமோ. இன்னொன்று அதே மாதிரி ஏழை ஒரு வயசான பெரியவரோ, இல்லாட்டி கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய மாணவனுக்கு வந்து ஹையர் ஸ்டடீஸுக்கு காசு இல்லாமல் இருக்கானோ, இல்லாட்டி நம்மளை மாதிரி பாட்காஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி வருமானம் இல்லாமல் வெட்டியாக ஆளை பார்த்துட்டு இருக்கானே, அவனுக்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு ஒரு இரக்கமுள்ள ஒரு ஆட்களோ இந்த மாதிரி இருக்காங்களா, இந்த மாதிரி இரக்கமுள்ள இதயம் வந்து தேவை. இந்த மாதிரி இரக்கமுள்ள இதயத்தில் தான் இறைவன் குடியிருக்கிறான் அப்படின்னு நம்ம தென்கச்சி ஐயா கூட சொல்லுவார். ரைட்டுண்ணா? அப்போ நீங்கள் அண்டை அயலானுக்கு செய்யக்கூடிய உதவி வந்து இறைவனுக்கு செய்யக்கூடிய உதவியாகும். இதைத்தான் ஒரு கதை கூட சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் வந்து சாமிக்கு, ஒரு அரசர் இருக்கார் ஒரு நாட்டில், அவர்கிட்ட வந்து ஒரு பூசாரி வேலை பார்க்குறாரு. அவர் வந்து அந்த அரசர் வந்து அந்த பூசாரிக்கிட்ட சொல்கிறாரு, நாளைக்கு வந்து ஒரு பூஜை இருக்குது, முக்கியமான பூஜை, அதற்காக பொருளெல்லாம் நீ வாங்கிட்டு வா அப்படின்னு பூசாரிக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கொடுத்து வாழைப்பழ தார் ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த பூசாரியோட குடும்பம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வறுமையான குடும்பம் தான். ரொம்ப வறுமைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பரவாயில்ல, வறுமையான குடும்பம் தான். என்ன அப்படி இருக்கையில் அந்த நைட்டு போல் போகிறான்னு வச்சுக்கோங்களேன். மறுநாள் காலையில் வந்து கோவிலுக்கு வரணும். அந்த பூசாரி என்ன பண்ணார், வாழைத்தாரை மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து அவர் வீட்டில் வச்சுருக்காங்க. வீட்டில் வச்சுருக்கும்போது பார்த்திங்கன்னா பசி, அதாவது பசி ஒரு ஆவல் பார்த்திங்கன்னா அவரோட அந்த பூசாரியோட மகள் பார்த்திங்கன்னா ஒரு 2 பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டான். அது வந்து அவருக்கு தெரியுமான்னு தெரில அந்த பூசாரிக்கு. அது வந்து அந்த பழத்தை தின்னுட்டு அந்த பிள்ளை தின்னுச்சு. அடுத்து அந்த காலையில் பூஜை நடக்கணும்ல, அந்த பூஜைக்கு பூசாரி வந்து அந்த வாழைப்பழ தாரை தூக்கிட்டு வந்துடுறாரு. ரைட்டா? தூக்கிட்டு வந்த பிறகு சாமி முன்னாடி வச்சு அரசரும் பூசாரி எல்லாம் பூஜை செஞ்சு சாமி கும்பிடுதாங்க. அப்போ அந்த அரசர் பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழத்தை உரிக்கிறார். ஒரு வாழைப்பழம்னு என்னது, அந்த தார்லேருந்து ஒரு பழத்தை உரிக்கிறார். உரிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பழம் முழுக்க அழுகி போச்சு. ஐயோ அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நடந்ததை சொல்லியிருக்காரு. இறைவன் வந்து உங்கள் மேலே ஏதோ உங்கள்கிட்ட வந்து ஒரு குறை இருக்குது அப்படின்னு அவர் அரசர் நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் நடந்ததை சொல்கிறாரு. நான் அந்த பிள்ளை சாப்பிட்டது குழந்தைக்கு, சரி அந்த பிள்ளை சாப்பிட்டு பூசாரியோட பிள்ளை சாப்பிட்டதுக்கு பூசாரிக்கு தெரியாதுனோம்ல, எப்படியோ தெரிஞ்சிருக்கு. அவர் அப்புறம் தான் அந்த விஷயத்த அரசர்கிட்ட சொல்லுதார். இந்த மாதிரி என்னுடைய மகள் வந்து ஆசைப்பட்டு 2 பழத்தை உரித்து சாப்பிட்டுட்டா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னேன். அரசர் சொல்லுவார், உன்னால தான் அந்த பூஜையை கெட்டுப்போச்சு, இந்த மொத்த பழங்களும் அழுகி போச்சு அப்படின்னு அந்த பூசாரியை தண்டிக்க முற்படுத்தார். உடனே அதுக்கப்புறம் தான் உடனே நம்ம இறைவன் வந்து அரசனோட கண் முன்னாடி தோன்றுறார். உடனே தோன்றி இறைவா நீயா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இறைவன் என்ன சொல்றான் தெரியுமா, நீ வாங்கிட்டு வர சொன்னியே 2 எனக்கான படைக்கிறதுக்காண்டி வாங்கிட்டு வர சொன்னியே தார், அதில் ரெண்டே ரெண்டு பழம் மட்டும்தான் நல்ல பழம், அதை நேற்றே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனேமும் ஒரு ஆச்சரியம். ஆச்சரியம் 2 பேருக்கு. ஏன்னா அந்த 2 பழத்தை சாப்பிட்டது அந்த பூசாரியோட குழந்தை பிள்ளை. அப்போ வந்து என்ன தெரியுது, இரக்கமுள்ள இதயத்தில் தான் இறைவன் வாழ்கிறான், குழந்தையின் மனதில் தான் இறைவன் வாழ்கிறார். அதாவது குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு ஒரு பாட்டு கூட படிப்பாங்க அப்படின்னா, அது மாதிரி குழந்தை, அதாவது அவர் வந்து இரக்கமுள்ள மனசு, கஷ்டப்படுற மனசு அப்படி இலசான மனசில் தான் இறைவன் வந்து குடியிருக்கிறான் அப்படிங்கிறது தெளிவாகிறது. இது வந்து சின்ன ஒரு கதை தான், சரியா? அப்போ இரக்கமுள்ள மனசு வந்து நமக்கு எல்லாருக்குமே வேண்டும். அடுத்து சிந்தனை ஆற்றல் படைத்த மூளை. சில பேர் சிந்திக்கிறதே கிடையாது, பகுத்தறிவே மிகப்பெரிய தெய்வம், ரைட்டா? பகுத்தறியாமல் சில பேர் பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயல் எடுத்துமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யாமல் எதையுமே அனலைஸ் பண்ணணும். ஃபிசிக்ஸில் எப்பயுமே வந்து அனலைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஃபிசிக்ஸ்லேயும் சரி கெமிஸ்ட்ரியும் சரி அனலைஸ் பண்ணாமல் எதையுமே ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர முடியாது. அதுபோல் தான் நம்ம எதையுமே பகுத்தறியக்கூடிய ஒரு மூளை வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா வேலை செய்யக்கூடிய கைகள். அது என்ன வேலை செய்யக்கூடிய கைகள் அப்படின்னா, எந்த வேலையை எடுத்தாலும் திறம்பட செய்யக்கூடிய ஒரு கைகள். இங்கே கைகள்ங்கிறது நம்ம கையை மட்டும் சொல்லலை, நம்மளோட உடல் முழுவதையுமே சொல்கிறார். உடல் முழுவதும் மற்றும் மனநலத்தும் இரண்டு எல்லாத்தையுமே சேர்த்து சொல்கிறார். அப்படி இருக்கையில் இரக்கமுள்ள இதயம், சிந்தனை படைத்த மூளை, வேலை செய்யக்கூடிய கைகள் இவை இருந்தால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறார். அடுத்து ஆறாவது, சோம்பேறித்தனத்தை எவ்வழியிலாவது துரத்திவிட முயற்சி செய்யுங்கள். சோம்பேறித்தனம், லேசினஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பல பேர் இப்படி தான் என்னையும் சேர்த்து தான் சொன்னேன், சோம்பேறியாக நாளை கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இப்போ கொரோனா காலத்தில் முடிஞ்சு நானும் டிகிரி முடிச்சுட்டு வீட்டில் படுத்து கிடந்துட்டு அந்த பாட்காஸ்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கல இந்த சோம்பேறித்தனத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒழிக்க பார்க்கணும். அப்படி சோம்பேறி வந்து ஒரு மிகப்பெரிய எதிரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த சோம்பேறித்தனத்தை நம்ம விட்டு ஒழிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சோம்பேறித்தனம் வந்து நம்மளை ஆட்படுத்திடும். அந்த சோம்பேறித்தனத்தை நம்ம சோம்பேறியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா பல தீய எண்ணங்கள் கூட நமக்கு உண்டாகும். அப்படி அந்த தீய எண்ணங்கள் மூலமாக நம்மளோட வாழ்க்கையை சீரழிஞ்சு போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அப்போ சோம்பேறித்தனம் வந்து எவ்வளோ எவ்வளோ மோசமான ஒன்றுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எனவே சோம்பேறித்தனத்தை வந்து ஒழிச்சிட்டு எல்லாருக்கும் சோம்பேறித்தனம் இருக்கத்தான் செய்யும். அந்த சோம்பேறித்தனத்தை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வேலை செய்ய பார்க்கணும். சரியா? ரைட். நெக்ஸ்ட் ஏழாவது, உலகை ஆழ பொருந்தியதாகவும் அவலட்சணமாகவும் ஆக்குவதும் நமது எண்ணங்களே. அதாவது பார்த்திங்கன்னா உலகம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா அழகாக தெரியும், சில பேருக்கு வந்து அசிங்கமாக தெரியும். அதெல்லாம் நம்ம உலகம் வந்து நம்ம பார்க்குற கண்ணில் தான் இருக்குது. அது கண் வந்து அழகாக இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி கண்ணோட குற்றத்தை நம்ம சொல்ல முடியாது. என்ன அர்த்தம் அப்படின்னா, சில பேர் பார்த்திங்கன்னா இந்த உலகை பார்க்குற கண் வந்து நம்ம கண் வந்து நல்லாயிருக்கும், நம்மளோட எண்ணங்களும் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம பார்க்கக்கூடிய செயலும் நல்லாயிருக்கும். அதாவது வடிவேலு ஒரு காமெடி சொல்லுவாங்கன்னா, எண்ணமும் செயலும் நல்லா இருந்தால் கண்ணை ரெண்டும் பஞ்சு மாதிரி தேச சாயம்டா அப்படி மாதிரி பார்த்தீங்களா? அது மாதிரி தான் நம்மளோட எண்ணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல எண்ணங்கள் இருந்துச்சுன்னா நம்ம உலகமும் நல்லா தெரியும். கெட்ட எண்ணங்கள் இருந்துச்சுன்னா உலகமும் தீயதாக தான் தெரியும். ஓகேவா? அதனால் நம்ம எண்ணங்களை வந்து நல்லபடியாக மாற்றிக்கணும். இந்த நல்லபடியாக மாற்றுறதுன்னா என்ன, தீய எண்ணங்கள்லாம் என்ன? சில பேருக்கு பார்த்திங்கன்னா எப்பவுமே தோல்வி மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நிறையா இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் நம்ம ஒழிச்சிட்டு நல்ல விதமாக பார்த்தோம்னா நமக்கு வாழ்க்கை வசப்படும். அடுத்து எட்டாவது பாருங்க, மற்றவர்களுக்காக நீங்கள் மேற்கொள்ளும் மிக குறைந்த அளவு உழைப்பும் நமக்குள்ளே இருக்கும் சக்தியை தட்டி எழுப்புகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நல்லா பாருங்களேன், மற்றவர்களுக்காக நீங்கள் மேற்கொள்ளும் மிக குறைந்த அளவு உழைப்பு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுற மனப்பான்மை வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வறுமையில் இருந்தால் கூட அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது பார்த்திங்கன்னா, அது ரொம்ப ரொம்ப உயர்வான எண்ணம். அப்போ நம்ம அடுத்தவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு சின்ன ஸ்டெப்பு கூட இந்த நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை வந்து தட்டி எழுப்பக்கூடியது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கூட வெளிக்கொணரக்கூடிய சக்தி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உதவிகளுக்கு இருக்குது. நம்ம அடுத்தவங்களுக்காக நமக்காக செய்யக்கூடிய சில வேலைகளை காட்டிலும் அடுத்தவங்களுக்கு செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு வீரியமாக இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்க, நமக்கு வேணுங்கிற வேலையை செய்யறதை விட அடுத்தவங்களுக்கு வந்து சில நேரம் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி செய்வோம். அப்படி ஒரு வித்தியாசமான செயலை நம்ம செய்யும்போது அடுத்தவங்களுக்காக நம்மளுடைய உள் மனதிலிருந்து நல்ல விஷயங்கள் செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி பெறும். இதைத்தான் விவேகானந்தர் சொல்கிறார். நம்ம வந்து அடுத்தவங்களுக்காக எந்த அளவுக்கு பாடுபடுறோமோ, என்ன ரைத்தானே, அடுத்தவங்களுக்காக நம்ம உழைச்சா நமக்காக ஆண்டவன் உழைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரைட் தானே? ரைட். அடுத்து ஒன்பதாவது, மகத்தான பணிகளை செய்வதற்காக கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவற்றை நாம் செய்து முடிப்போம் என்று உறுதியாக நம்பி செயலாற்றுங்கள். அது என்ன மகத்தான பணி? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒதுக்கப்பட்ட கடமைகளை செஞ்சாலே அதுவே மகத்தான பணி அப்படின்னு நான் சொல்கிறேன். அது என்ன நமக்கான கடமை? ஒரு ஆண்மகன் பெண்மகள் என்றால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க குடும்பத்திற்கும் சில பேர் பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டமைப்புக்குள்ளே உள்ளே இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப குடும்ப கடமைகளை மீறி வேறு எதுவுமே செய்யாமையும் இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் மகத்தான பணிகளை செய்யும்போது பார்த்திங்கன்னா, மகத்தான பணிகள் என்ன, முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கோம்ல, ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸை நம்ம வளர்த்துக்கணும். இந்த மாதிரி பணிகள் பார்த்திங்கன்னா மகத்தான பணிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு இளைஞன் பார்த்திங்கன்னா நாட்டுக்காக செய்யக்கூடிய பணிகள் பார்த்திங்கன்னா மகத்தானது. ரைட் தானே? எந்த ஒரு செயலும், அதாவது 100 இளைஞனே தாருங்கள் இந்தியாவையே மாற்றி காட்டுகிறேன், அதெல்லாம் அப்போ. இப்போ வந்து சின்ன 2 இளைஞனே போதும், உலகத்தையே நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்தோம். ஒரு இளைஞனே கூட இப்போ வந்து இந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வந்து அதிகமாகிடுச்சு. ரைட் தானே? இப்போ தமிழ்நாட்டில் நான் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த பாட்காஸ்ட் அமெரிக்காவில் கேட்குன்னா எப்படி? ரைட் தானே? அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் முன்னேறிடுச்சு. அப்போ மகத்தான பணிகள் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு உயர்வும் கிடைக்கிது, நம்மளுடைய பேரும் புகழும் நிலைச்சு நிற்கிது. ரைட் தானே? அந்தளவுக்கு. அதனால் ஒவ்வொரு தோல்வி அடைஞ்ச மனிதனும் பார்த்திங்கன்னா தோழ வேண்டாம். நம்மளை வந்து இறைவன் படைச்சிருக்கான், அதனால் நம்மளை வந்து அழிச்சிக்க வேண்டாம். நம்மளோட மகத்தான பணிகளை செய்யறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. நம்ம ஒரு நாளில் ஒன்றும் பெருசாலாம் நட்டமாயிட போகிறதில்ல. அதனால் மகத்தான பணிகளை செய்யறதுக்கு வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ரைட் தானே? அதனால் நம்பிக்கையும் வேணும், உறுதி வேண்டும். சரியா? ரைட். லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட்டை பார்த்துடலாமா? ரைட். துணிவு, வீரம், ஆற்றல் இவை எல்லாவற்றிற்கும் மேலாக பணிவே மனிதனின் முன்னேற்றத்திற்கு தேவையான குணமாகும். கரெக்டான வார்த்தை. சில பேருக்கு துணிவு இருக்கும், வீரம் இருக்கும், சிலருக்கு ஆற்றல் இருக்கும். இவை எல்லாமே சேர்ந்து மூணுக்கும் இருந்தாலுமே பணிவு, ரெஸ்பெக்ட், அது ஒபீடியன்ஸ் இதெல்லாம் இல்லாட்டின்னு பார்த்தீங்கன்னா அவன் எது இருந்தாலுமே வேஸ்ட். ரைட் தானே? எல்லாமே இருந்தாலுமே சில பேருக்கு கல்வி, செல்வம், வீரம் மூணுமே இருந்தாலும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் ஒருத்தனுக்கு இருந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? மொத்த வாழ்க்கையும் கொலாப்ஸ். இது எது இருந்துமே அவன் பயனற்றவன் தான். அதுபோல தான் துணிவு இருக்கும். எந்த செயலை எடுத்தாலும் துணிஞ்சு செய்வாங்க. நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன், தீய விஷயங்களுக்காக அல்ல. ஒரு மரத்தை வளர்க்கணும், 100 மரத்தை வளர்க்கணும் ஒரு துணிந்து ஒருத்தன், அது வந்து சில பேர் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி 100 மரத்தை வளர்க்குறதுன்னு சாதாரணம் கிடையாது. ஒரு மரத்தை வளர்க்குறதுக்கு நம்ம என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா அதாவது பழம் தரக்கூடிய மரம்னா அதில் வந்து பூச்சிகள் அண்டக்கூடாது, சரியான விதத்தில் மருந்து அடிக்கணும், பாதுகாப்பு பார்க்கணும், காற்று அடித்தா ஒடிஞ்சு விடாமல் இருக்கிறதுக்காண்டி ட்ரீ கார்டு போடணும். இந்த மாதிரி நிறைய ஒரு மரம் வளர்க்குறதுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதுபோல் ஒரு செயலை செய்யும்போது பார்த்திங்கன்னா துணிவு ரொம்ப ரொம்ப அவசியமானது. வீரம், அது என்ன வீரம்? நான் தல அஜித் நடித்த படத்தை சொல்ல, வீரம் அப்படின்னா எந்த செயலையுமே பார்த்திங்கன்னா துணிஞ்சு செய்கிறாங்க பார்த்திங்களா. துணிஞ்சதுக்கு மீற நம்ம உடல் பலம், மனபலம் எல்லாமே சேர்ந்து பார்த்திங்கன்னா வீரமாக நமக்கு கிடைக்கிது. வீரம் எதையுமே செய்யக்கூடிய ஒரு ஆற்றல். அடுத்து இன்னொரு ஆற்றல் பார்த்திங்கன்னா அந்த ஆற்றல் இருக்குது பார்த்திங்களா, மனம் சார்ந்து இருக்கும். இன்னொன்று உடல் சார்ந்த ஆற்றல். நல்லா சாப்பிட்டா நல்ல ஆற்றல் கிடைக்கும், நல்லா சாப்பிடாட்டி ஆற்றலே இருக்காது என்னைய மாதிரி. ஆக நல்லா சாப்பிட்டு நம்ம உடல் தேர்க்க பார்த்திங்களா, இது வந்து ஒரு வகையான ஆற்றல், எனர்ஜி. ஆற்றல் எனர்ஜி அப்படிம்பாங்க.
அந்த துணிவு, வீரம், ஆற்றல். துணிவு நம்ம செய்யணும் ஒரு துணிவு முடிவு எடுத்துட்டோம், நமக்கு அதை செய்யக்கூடிய ஒரு வீரம் இருக்குது, ஆற்றல் தான் நமக்கு ரொம்ப வேணும். அந்த மூணுமே இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ஒருத்தனுக்கு அந்த கீழ்ப்படியக்கூடிய பணி, பெரியவங்களுக்கான கீழ்ப்படிதல், ஆசிரியர்களுக்கான பணிவு, இந்த மாதிரியான பண்புகள் இல்லாட்டி பார்த்திங்கன்னா அவன் இத்தனை இருந்துமே ஒரு என்ன சொல்கிறது இல்லாத ஒருத்தன் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட் ஆகும். அப்போ இது நம்ம பாட்காஸ்ட்டை கேட்குற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா துணிவு, வீரம், ஆற்றல், இது போக தேவையான குணமாகிய பண்பு என்னது பார்த்திங்கன்னா பணிவு, எல்லாமே கிடைக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ரைட் தானே? ஆக இன்னைக்கு பார்த்திங்கன்னா விவேகானந்தரோட பொன்மொழிகளை நம்ம கேட்டிருக்கோம். இதில் ஏதாவது குறைகள், நிறைகள், ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா எனக்கு உடனே மெயில் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம பாட்காஸ்ட்டு மேன்மேலும் வளரும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது சின்ன தொகையை நம்ம அக்கௌண்ட்டுக்கு செலுத்தலாம். கண்டிப்பாக உங்கள் பேர் வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா நமக்கு மெயில் அனுப்புங்க. உங்கள் பேரையும் கண்டிப்பாக நம்ம பாட்காஸ்ட்டில் ஒளிபரப்பு பண்ணலாம். நம்ம பாட்காஸ்ட்டு இந்த ஆப்பில், அதாவது ஆங்கரில் மட்டும் இல்லை, எல்லா விதமான பிளேயர்லேயுமே பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அதுதான் Google podcast, Apple podcast, Amazon music, Gaana, Pocket Cast, Breaker, இந்த மாதிரி எல்லாமே ஸ்பாட்டிஃபை எல்லாத்துலேயுமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. உங்களுக்கு எங்கே விருப்பமோ அங்கே கேட்டு மகிழலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.